கருப்பசாமிக்கு, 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 கருப்பசாமிக்கு.
மறுபடியும் தான் உத்தரவிட்டு தான் பலகாடி. எந்த ஊரு? ஈரோடு. ஈரோடு.
ஈரோடு வாங்கப்பா.
ஈரோடு யாருப்பா?
ஈரோடு இருக்குங்களா?
ஈரோடு வாங்கப்பா.
ஈரோடு தான்.
ஈரோடு மாவட்டம்.
மறுபடியும் தான் உத்தரவிட்டு தான் பலகாடி பத்து தான். எந்த ஊரு? அப்படி தான் உத்தரவிட்டு தான் பலகாடி. செல்லியம்பாளையம்.
வெள்ளியமலை வாங்கப்பா.
பெரிய இருக்குங்களா?
வந்துட்டு சொல்லுங்க சாமி.
அப்படி செல்லியம்பாளையம் அப்பா. என்ன உழுந்துவாங்க.
அப்படியே கும்பிடு.
உன்னோட அதுபடி உடல்நல பிரச்சனையை தீர்த்து கொடுத்து, அதுபடி குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அப்படி நல்ல காரியம் நடத்தி கொடுத்து, அப்படி பெரும் பிள்ளை வரக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி கொடுத்து, பொருளாதாரமும் அப்படி கைக்கு வரக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி மாற்றி அமைச்சு கொடுத்தா போதுமா? மாற்றி அமைச்சு தரேன், அரவணைச்சு தரேன், காப்பாற்றி தரேன், காசு சென்று வேண்டும்.
கை பிடி, கை பிடி.
கைப்பிடி, கைப்பிடி, அழுவக்கூடாது.
ஒரு போய் சாப்பிட்டு ஒரு போய் தேய்ச்சி.
சொல்றத கவனிப்பா.
ரெண்டு கை, ரெண்டு கை.
மறுபடியும் தான் உத்தரவிட்டு தான் பலகாடி பத்து மறுபடி தான்.
அவ்வளோதான்.
எந்த ஊரு? ஆமாம். மறுபடியும் தான் உத்தரவிட்டு தான் பலகாடி பத்து கள்ளக்குறிச்சி மாவட்டம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் வாங்க.
அது எல்லாம் வாங்கம்மா.
கருப்பசாமி, என்னோட நிலத்தில் பிரச்சனைகள் இருக்கு, கட்டமனையில் குழப்பங்கள் இருக்கு, மாத்தி அமைச்சு கூட அப்படி கேட்டு வந்திருக்கணும். அப்படி கேட்டு வந்து மீதில் விளங்கி போயிருப்பான்.
பின்னாடி போ, பின்னாடி ஆள் இருக்கான் போ. அப்போ கவர் அங்கே எடுத்து போக.
அப்படி கேட்டு வந்திருக்கியா? போய் வந்துவாங்க.
நீ எடுத்துட்டு போப்பா கூட. போ, எடுத்துட்டு போ.
சரி, அப்படியா? இரண்டு மூன்று அம்மாவாதக்குள்ளே உன் பிரச்சனையை ஓரளவு முடிச்சு தரேன் அடிச்சு கொடுத்துருக்கேன். அப்படி இப்போ அப்படி ஓரளவு குறைஞ்சிருக்கு. அதுவும் அதுபடி மாற்றி அமைச்சு சீரும் சரிப்படுத்தி கொடுத்து பெரிய அளவில் பிரச்சனை இல்லாமல் அப்படி உன்னோட பூமி உனக்கு எவ்வளோ சேர வேண்டியது அப்படி சரிப்படுத்தி அப்படி தீர்ப்பு அமைச்சு கொடுத்தா போதுமா? அமைச்சு கொடுத்து எந்த ஒரு பிரச்சனையும் அரவணைச்சு காப்பாற்றி கொடுத்தா போதுமாப்பா? அப்படி காப்பாற்றி தரேன். காஜாஜர் உன் ஊர் மாரியம்மன் கோவில் அதுபடி நேர்த்தி கடை ஒன்று நிறைவேற்றாமல் இருக்கு, அதை நிறைவேற்றிருப்பாங்க. மறுபடியும் தான் உத்தரவிட்டு தான் பலகாடி பார்த்து மறுபடியும் எந்த ஊரு?
பத்து ரூபா காசு தான் திரும்ப.
ஆமா, அதுபடி தலக்கரை பெண்ணடியா.
பத்து ரூபாய்க்கு பத்து ரூபா.
தலக்கரை பெண்ணடியா.
அப்படியா தலைக்கரையப்பா பெண் அடியா பெண் குழந்தை கூப்பிடுறப்பா.
பத்து ரூபா போடு, ஐம்பது ரூபா போடு.
அப்படி மழை பேல வந்தாலும் பனி பேல நீக்கி கொடுத்து பக்க பலமா இருந்து அரவணைச்சு காப்பாத்தி காய்ச்சி தர பூ பெண்ணடியா.
சரிப்பா, நாளைக்கு நான் போயிருப்பா.
இந்த கனி ஒரு பகுதி சாப்பிட்டு ஒரு பகுதி தேய்ச்சி குளிச்சுக்கப்பா. வலது பக்கம் இந்த கனியை வச்சுக்க.